36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
24 ஆண்டுகள் 24 மணி நேர சேவையில் Fasttrack taxi app download செய்து ₹50 டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
SA College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.
இந்த பைரவ வழிபாடு வந்து யார் யார் பண்ணலாம், என்ன ரீசனுக்காக பண்ணலாம்?
காசிக்கு நீங்கள் போகணுன்னு ஆசைப்பட்டீங்கனாலும் கூட அந்த அனுமதி யார் தரணும் அப்படின்னா, பிறைச்சந்திரனை மேலே வச்சு நிற்பார். பம்பை உடுக்கு இருக்கும், எலும்பு கூடு இருக்கும், எல்லாமே இருக்கும். எல்லா தன்மையும் ஒட்டுமொத்தமாக வாய்ந்த ஒரு தெய்வம் வந்து கால பைரவர். அது எந்த முனை தாக்குதலாக இருக்கட்டும், பன்முறை தாக்குதலாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக இந்த கால பைரவரை யார் யாரெல்லாம் வழிபட்டு வராங்களோ அவங்களுக்கு வந்து வாழ்க்கை மிக மிக சுபிட்சமாக இருக்கும். ஒன்று ரொம்ப சிம்பிளாக சொல்ல போனால், வீட்டில் நீங்கள் சாம்பிராணி புகை போடுவீங்கள்ல, அந்த புகையோடு சேர்த்து இந்த வெண்கடுகு சேர்த்து போட்டிங்கன்னா எவ்வளோ பெரிய துஷ்ட சேவதையாக இருந்தாலும் 27 நட்சத்திரமே விட்டு அடக்கும், 12 ராசிகளும் அடக்கும், நவ கிரகங்களும் அடக்கும். அதில் ஒட்டுமொத்த சுரூபம். அதில் இவர்கிட்ட இப்படி அப்படிலாம் கிடையாது, எல்லா விஷயத்துக்குமே தன்மையாக வருவார். குறிப்பிட்டு இந்த மாதிரி காளி, அங்காள பரமேஸ்வரி இவங்க தான் கேட்ட உடனே வளர்த்தக்கூடிய தன்மை உண்டு. பார்க்கறதுக்கு ரொம்ப உக்கிரமாக இருப்பாங்க. ஆனால் சாந்த சுரூபின்னு சொல்லி உள்ளுக்குள்ளே சாந்த சுரூபிணி அம்மா அப்படின்னு போய் நின்ட்டீங்கன்னா டக்குன்னு எடுத்து கொடுத்துருவாங்க. அதே தன்மை இந்த காலபைரவருக்கு உண்டு. ஏன் அது அப்படி சொன்னாங்கன்னா, ஒரு காலத்தில் சிவன் சொத்தை நிறைய பேர் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க, நிறைய அபகரிச்சுட்டாங்க. சிவன் சொத்து கொலநாசம் சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் போகும்போது எது எடுத்துன்னு வரல, நான் இப்போ போகும்போது எது எடுத்துன்னு போகலப்பா கோயிலிருந்து அப்படின்னு அவர்கிட்ட போய் சொல்லிட்டு போனோம். யார்கிட்ட சொல்லிட்டு போனோம்?
சார், இப்போ இறை வழிபாடு அப்படிங்கும்போது என்னதான் நான் வந்து ஒரு பாசிட்டிவா ஒரு நிறைய விஷயங்கள் எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு கூட சில நேரத்துல ஏதோ ஒரு மாதிரி நெகட்டிவா இருக்குப்பா, நான் வந்து எவ்வளோ முயற்சி பண்றேன், என் ஜாதகம் நல்லா இருக்கு, ஆனா நான் முயற்சி பண்ற விஷயம் எனக்கு நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு எங்களுக்கு தெரிஞ்ச நிறைய ஆஸ்ட்ராலஜர்ஸ் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, போய் வந்து பக்கத்துல இருக்கிற சிவன் கோவில்ல பைரவர் இருப்பாரு, அவருக்கு போய் நீங்க ஞாயிற்றுக்கிழமை வந்து விளக்கு போடுங்க, இல்லைன்னா வந்து தேய்பிறை அஷ்டமியில வந்து விளக்கு போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பைரவ வழிபாடு வந்து யார் யார் பண்ணலாம், என்ன ரீசனுக்காக பண்ணலாம்?
இல்லை, அவர் கால பைரவர், காலத்தை காக்கக்கூடிய பைரவர். அவருடைய சக்தியெல்லாம் அளவிட முடியாது. இந்த பிரபஞ்சத்துக்கே தெய்வம் அவர். சிவனுடைய அம்சம் ருத்ரன். எப்படி இருப்பார்? நம்மளை மாதிரி ரொம்ப தமிழனுடைய அடையாளமாக தான் இருப்பார். சும்மா கருப்பாக அப்படியே பயங்கரமாக இருப்பார். அவர் ருத்ரன்னா முதல்ல பாதுகாப்பவர். இப்போ காசிக்கு வந்து யார் தலைவர், யார் லீடரு? இல்லை, இவர் இருந்தால் தான் நீங்கள் அந்த காசி விஸ்வநாதரை பார்க்க முடியும். காசிக்கு நீங்கள் போகணுன்னு ஆசைப்பட்டீங்கனாலும் கூட அந்த அனுமதி யார் தரணும் அப்படின்னா கால பைரவர் தரணும். காசி இன்னைக்கு வரைக்கும் பாதுகாக்கிறது கால பைரவர். இமயமலை இன்னைக்கு வரைக்கும் பாதுகாப்பவர் கால பைரவர். கால பைரவர்னா பாதுகாப்பவர், உலகத்தையே பாதுகாக்கக்கூடிய தன்மை உண்டு, சக்தி வாய்ந்த தெய்வம். இதில் அவர் வந்து 64 வகை இருக்குன்னு சொல்கிறாங்க. அவரை நீங்கள் எந்த வகையிலும் பிரித்து பார்க்க முடியாது. நிர்வாண கோலம் தான் அவருடைய கோலம். பாம்பு வந்து பூணூல் மாதிரி போட்டு நிற்பார், பிறை சந்திரனை மேலே வச்சு நிற்பார், பம்பை உடுக்கு இருக்கும், எலும்பு கூடு இருக்கும், எல்லாமே இருக்கும். எல்லா தன்மையும் ஒட்டுமொத்தமாக வாய்ந்த ஒரு தெய்வம் வந்து கால பைரவர். உக்கிரமான தெய்வம், அதே நேரத்தில் அன்புக்கு அடிமை. அவர் பார்க்குறது தான் உக்கிரமாக இருப்பார். ஒரு விஷயத்தை வரத்தை கேட்டிங்கன்னா உடனடியாக அடுத்து நொடியே தரக்கூடிய வல்லமை அவருக்கு உண்டு. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் உங்களுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய தன்மை அவருக்கு உண்டு. ஒட்டுமொத்த 27 நட்சத்திரங்களும் 12 ராசிகளும் அவருக்குள்ள அடக்கம். ஒட்டுமொத்தமாக அவர் வந்து நீங்கள் வந்து ஒரு அளவிட முடியாத ஒரு விஷயன்றது அந்த கால பைரவருடைய வழிபாடுன்றது எல்லாத்துக்கும் ஒரு அப்பாற்பட்ட வழிபாடு. இப்போ நீங்கள் நார்த்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சொல்லுவாங்கள்ல அகம் பிரம்மாசின்னு சொல்லிட்டு, இப்போ அகோரிகள்லாம் எப்படி இருக்காங்க, உருவாகுறாங்க. அகோரிகள் இந்த தன்மையோட தான் இவர் தான் வணங்குவாங்க. யார்? ஆமாம், நானே சிவன் தான் சொல்லுவாங்க. அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னா என்ன அர்த்தம்? நானே தான் அவருன்னு சொல்லிட்டு அவங்க அந்த அகோரிகள் இவரை வச்சு வணங்கி தான் அந்த தன்மையை பெறுவாங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு கேட்ட வரத்தை உடனடியாக தரக்கூடிய ஒரு தெய்வம் வந்து காலபைரவர். எல்லா சிவன் கோயிலும் இருப்பார். இன்னும் சொல்லப்போனால் பழங்கால கோயில் இன்றைக்கி அந்த வழக்கம் இருக்குது. ஒரு சில குறிப்பிட்ட கோயில் இருக்குது. நீங்கள் முதல் வழிபாடுன்றது பிள்ளையார் இருக்குது. கடைசி வழிபாடு எல்லாத்தையும் கோயிலெலாம் முடிச்சுட்டு பைரவ பெருமாட்டை வந்து சாவி வச்சுருவாங்க, கோயில் சாவி. கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த கோயிலை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பும் கடமையும் காலபைரவருக்கு உண்டு. அந்த கோயிலுடைய ஒட்டுமொத்த சாவியை எடுத்து வச்சிருவாங்க, நீ தாங்க போய் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு. அந்த வழக்கு இன்றைக்கி உண்டு. ஏன்னா அவர் பாதுகாக்கிற ஒரு தெய்வம். துஷ்ட சக்திகள் 100% அவர் வழிபடுறவங்களுக்கு வண்டவே வண்டாது. அது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கட்டும், அது எந்த முனை தாக்குதலாக இருக்கட்டும், பன்முறை தாக்குதலாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக இந்த கால பைரவரை யார் யாரெல்லாம் வழிபட்டு வராங்களோ அவங்களுக்கு வந்து வாழ்க்கை மிக மிக சுபிட்சமாக இருக்கும். ஒன்று, எதிரிகள் வந்து எதிரிகளை ரெண்டு வகைப்படும். நாமளே உருவாக்கக்கூடிய எதிரிகள், நம்ம குணமும் ஒரு வகையில் எதிரி தான். நம்மளுக்கு வேறு மாதிரி ஒரு கெட்ட தன்மைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதுவும் ஒரு வகையில் எதிரி தான். கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் நிறைய பேர் இருப்பாங்க. உங்களுடைய வளர்ச்சி பிடிக்காதவங்க மறைமுகமாக ஒரு சில அமானுஷ சக்திகளை வந்து பயன்படுத்துறதுக்காக நிறைய முயற்சிகள் காலகாலமாக நடக்குது. அது எல்லா இடத்துலையும் இருக்கும். அந்த போட்டி பொறாமை இருக்கும். இது எல்லாமே தவிடுபடியாக்கக்கூடிய சக்தி வந்து காலபைரவருக்கு உண்டு. அவ்வளோ அற்புதமான சக்தி. நவகிரகங்களும் அவர்கிட்ட அடக்கம். ஒட்டு 27 நட்சத்திரமே அவர்கிட்ட தான் இருக்குது. நீங்கள் அவருக்கெல்லாம் ரொம்பலாம் நீங்கள் வந்து அவருக்கும் மிக பிரம்மாண்டமான பூஜை பண்ணணும், இப்படி பண்ணணும்லாம் ஒன்றும் அவசியமே கிடையாது. செவ்வலரி பூ தெரியும் உங்களுக்கு. அதுக்கு அந்த ஒரு அர்ச்சனை அவர் பண்ணாவே போதும், மனம் குளிர்ந்துடுவார். அவருக்கான விஷயன்றது வார்த்தையால் விவரிக்க முடியாது. ருத்ரன் அவ்வளோ பிரம்மாண்டமான சக்தி. அவருக்கு வந்து அவருக்கு பிடிச்ச ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. வெண்கடுகு கேள்விப்பட்டிருக்கீங்களா? கடுகு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இமாலயத்தில் தான் அதிகமாக கிடைக்கும் வெண்கடுகு. நம்ம வந்து பொதுவாக வந்து சமையலுக்கு வந்து கருப்பாக இருக்கிற கடுகு வந்து பயன்படுத்துவோம். வெண்கடுகு அவருக்கு பிடிச்ச ஒரு விஷயம். இந்த வெண்கடுகு வச்சு உண்மையிலே உங்களுடைய விஷயத்த, பல நெகட்டிவான விஷயத்த சாதாரண அந்த வெண்கடுகு வச்சு மாற்ற முடியும். அந்த வெண்கடுகு வந்து இந்த கால பைரவுக்கு உகந்தமான ஒரு பொருள். ரொம்ப சிம்பிளாக சொல்லப்போனால், வீட்டில் நீங்கள் சாம்பிராணி புகை போடுவீங்களா, அந்த புகையோடு சேர்த்து இந்த வெண்கடுகு சேர்த்து போட்டிங்கன்னா எவ்வளோ பெரிய துஷ்ட சேவதையாக இருந்தாலும், சப்போஸ் ரொம்ப சக்தி வாய்ந்த துஷ்ட தெய்வம் உங்கள் வீட்டில் இருக்குன்னா காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆகலும். நீங்கள் போட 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 சாதாரணமாக ஒரு சக்தி இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதை நீங்கள் ஒரு 3 வாரம் எந்த நாளில் வேணால் போடுங்க. ஒரு 3 வாரம் வீட்டில் இந்த வெண்கடுகோடு சேர்த்து சாம்பிராணி புகை போட்டிங்கன்னா அந்த துஷ்ட சக்தியில் ஓடிடும். இல்லை வாரத்துக்கு ஒரு நாள் அப்படின்னு பண்ணலாம், ஒரு டெய்லி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா எதிர்மறை சக்திகளை விளக்கக்கூடிய விஷயம் தான் உண்டு. ஏன் வெண்கடுகை சொல்கிறோம் அப்படின்னா, இந்த பைரவருக்கு கால பைரவருக்கு உகந்த ஒன்று பொருள் ஒன்று. வெண்கடுகை நீங்கள் அந்த புகையை போட்டுட்டீங்கன்னா துஷ்ட சக்திகளுக்கு பார்வை இழந்துருவாங்க. அங்கே ஒரு துஷ்ட சக்தி இருக்கும்ல, நம்மளை ஏதோ பண்ணுறதுக்காக யாரோ ஒருத்தர் ஏவி விட்டுருப்பாங்களே, ஏதோ ஒரு விஷயம் நடக்கிறதுக்காக பண்ணியிருப்பாங்கல்ல. இந்த வெண்கடுகு புகை அவங்க பார்வையை மங்க செஞ்சிடும். யாரை போய் நம்ம அட்டாக் பண்ணணும், யாரை இலக்கு நம்ம வச்சு அமிச்சாங்க அப்படின்னு தடுமாற துத்துரும். அதனால தான் சொல்ல வரோம், இந்த கால பைரவுக்கு உகந்த இந்த வெண்கடுகை நீங்கள் ஒரு வாரத்தில் ஒரு நாள் இங்கே சாம்பிராணியோட சேர்த்து புகை போட்டிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ வரக்கூடிய ஆபத்துக்கள் விலகும். ஒன்று. ரெண்டாவது, எதிர்மறை சக்திகள் கூண்டோடு ஒழிஞ்சிடும், வாய்ப்பே இல்லை. நீங்கள் நம்ம தேய்பிறை அஷ்டமியில் போயிட்டு இந்த காலபைரவர் வழிபாடை தொடர்ச்சியாக யாராவது ஒருத்தர் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வாழ்க்கையில் எதிரிகள் அப்படின்ற பிரச்சனையே இருக்காது. அது நேரடியான எதிரிகளும் சேர்ந்து மறைமுக எதிரிகள் தான் சரி. ஏன்னா அவரை வணங்குறவங்களுக்கு தெரியும் அற்புதமான சக்தியே உடனடியாக. அதாவது பெண் தெய்வத்தில் பார்த்தீங்கன்னா காளி, அங்காள பரமேஸ்வரி இவங்க தான் கேட்ட உடனே வளர்த்தக்கூடிய தன்மை உண்டு. பார்க்கறதுக்கு ரொம்ப உக்கிரமாக இருப்பாங்க. ஆனால் சாந்த சுரூபின்னு சொல்லி உள்ளுக்குள்ளே சாந்த சுரூபிணி அம்மா அப்படின்னு போய் நின்ட்டீங்கன்னா டக்குன்னு எடுத்து கொடுத்துருவாங்க. அதே தன்மை இந்த காலபைரவருக்கு உண்டு. நீ விட்டு ஐயா அப்படின்னு சரணாகதி அடைஞ்சிட்டுனா போதும். ஏன்னா உலகத்தையே பிரபஞ்சத்தையே காக்கக்கூடிய தெய்வம். தெரிஞ்சோ தெரியாமல் ஒரு விஷயத்தை பண்ணிட்டேன், எனக்கு என்ன பண்ணுவேன்னு தெரியல, நான் நடுத்தருவில் நிற்கிறேன், நிர்கதியாக நிற்கிறேன், என்னை உடனடியாக என்னை காப்பாற்றக்கூடிய பொறுப்பு உங்களுது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு செவ்வழி போட்டு ஒரு அர்ச்சனை அவர் போட்டுவாங்க. ஒரு 27 சனிக்கிழமை அவர் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றம் இருக்கலாம். தயவு செஞ்சு என்னை ஃபோன் பண்ணி கேளுங்க, ஐயா 27 வாரம் போய் பண்ணிட்டு வந்துட்டேன்னு. ஆனால் ஆத்மார்த்தமாக பண்ணணும். நீ நானும் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்கிறதுக்காக போயிட்டு நான் அர்ச்சனை பண்ணிட்டு வந்துட்டேன் மாறலாம் சொல்லக்கூடாது. ஆத்மார்த்தமாக அவர்கிட்ட போயிட்டு, ஐயா அந்த பிரச்சனை என்கிட்ட இருந்துச்சு இருக்குது, இந்த தன்மை மாறணும், தெரிஞ்சோ தெரியாமல் தவறு பண்ணிட்டேன், இல்லை நான் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகணும், இல்லை எனக்கு வேலை கிடைக்கணும், திருமணம் நடக்கணும், குழந்தை பேர் வேணும், எதுவாக இருந்தாலும் பாருமா ஆத்மார்த்தமாக ஒரு 27 சனிக்கிழமை அவருக்கு போயிட்டு அரளி பூ போட்டு அவர் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. உங்கள் பிரச்சனை தீரலைன்னா தயவு செஞ்சு நான் கேளுங்க, நிச்சயமாக அதோட தாக்கத்தை குறைச்சிடும். எது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு 100% பிரச்சனை இருக்குன்னா 100% அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பே இருக்காது. ஒரு 50% பிரச்சனையாவது அவர் குறைச்சி காமிப்பார். வழிபாடு செஞ்சு பாருங்க, தெரியும்.
இப்ப சிவன் கோவில்ல இருக்கக்கூடிய பைரவர்கள் வந்து நீங்க சொன்னீங்க.
ம் ம்
நம்ம வீட்டு பக்கத்துல நிறைய கோவில்கள்ல இந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம்,
பைரவருக்குன்னே சொல்லி தனியா ஏதாவது கோவில்கள் இருக்கா?
காசியில் ஒரு கோயில் இருக்குது.
ம்.
அப்புறம் அதியமான் கோட்டை நம்ம தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. இது அந்த காலத்தில் உருவாக்கப்பட்ட கோயில்கள். அதுக்கப்புறம் தமிழ்நாடு முழுக்க நிறைய பைரவர் இருக்காங்க. இதில் கால பைரவர், ஆனந்த பைரவர் அப்படின்னு பைரவரில் நிறைய வகைப்பாடு உண்டு. அது 64 அம்சம்னு சொல்கிறாங்க. இதை சாதாரணமாக வீட்டில் நம்ம செய்யக்கூடிய விஷயம்தான். உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை அப்படின்னு ஒரு நாள் உண்மையிலே இந்த மாதிரி விஷயத்துக்கு ஒரு உளுந்த வடையும் நம்ம தயிர் சாதம் வச்சு அவர் படைச்சிங்கன்னா அவர் ஆத்மாத்மா ரொம்ப சந்தோஷப்படுவார். இன்னும் நாங்கள் நிறைய பேருக்கு அஸ்ட்ராலஜி பார்க்கும்போது ஒரு சில பரிகார முறைகள் சொல்லுவோம். இறை பரிகாரம் தான் பொதுவாக சொல்லுவோம், சித்தர்களை சொன்ன விஷயத்தான் சொல்லுவோம். நாய்க்கு உளுந்து வடை கொடுக்குறது மிக அற்புதமான பலனக்கூடிய விஷயம். உளுந்து வடை அது பைரவ பெருமானுக்கு நீங்கள் உளுந்து வடை கொடுத்து பாருங்கள், ரெகுலராக அப்பப்போ அப்பப்போ கொடுத்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்கள் கண்கூடாக தெரியும். இது வந்து உணர்வுங்களுக்கு மட்டும் தான் தெரியும். இப்போ நான் இப்போ பொது வழியில் சொல்கிறேன், நீங்கள் போய் செய்யும்போது உங்களுக்கு அந்த அனுபவம் தெரியும். உடனே நம்ம மக்கள் கேட்பாங்க, ஏம்பா நாய்க்கு உளுந்து வடைக்கு என்ன சம்பந்தம்னு. அது வேற ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி. ஆனால் நீங்கள் கொடுத்து பாருங்கள், அது இந்த கால பைரவருக்கு ஒரு உளுந்த வடையை கொடுத்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் உண்மையிலே மாற்றம் இருக்குன்னு நீங்கள் தாராளமாக கேட்கலாம்.
எல்லா பிரச்சனைக்குமே வந்து அவர் தீர்வு கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லிட்டீங்க. இருந்தாலும் எங்களுக்கு வந்து நிறைய சந்தேகங்கள் வரும். இந்த பிரச்சனை வந்து தீருமா, அந்த பிரச்சனை வந்து தீருமா? குறிப்பா வந்து பசங்களா இருந்தாங்கன்னா எக்ஸாமுக்குலாம் நல்ல மார்க் வாங்குவோமா, போய் பைரவர்கிட்ட வேண்டணுமா, அந்த மாதிரி கூட ஒரு எண்ணங்கள் வந்து வரும். குறிப்பா இந்த வேற என்னென்ன மாதிரியான பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கு வந்து தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இருக்கும், யாரெல்லாம் நமக்கு தீர்த்து வைப்பாங்க அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி எந்த இதுக்கு வந்து இங்க தீர்வு கிடைக்கும்?
நீங்கள் பொதுவாக இந்த பிளாக் மேஜிக்னு சொல்லுவாங்க இல்லையா, இது முழுசும் போகணும்னா அவருடைய வழிபாடு ஒன்று.
ஆமா,
அது எந்த வகையில் அந்த பிளாக் மேஜிக் இருந்தாலும் பரவாயில்ல, அது தெரிஞ்சோ தெரியாமையோ நீங்கள் அதுக்குள்ளே சிக்கிட்டீங்க, உங்களுக்கு தேவையான உங்களுக்கு எதிரி ஒருத்தர் ஏதோ செஞ்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிட்டாவே போதும். அதை முக்கியமாக 100% எடுக்கக்கூடிய தன்மை வந்து இவருக்கு உண்டு. அதே நேரத்தில் வழக்கு நீண்ட காலமாக ஒரு வழக்கு நடக்குது, நியாயம் உங்கள் உண்மையிலே உங்கள் பக்கம் இருக்கும், உண்மையிலே நல்லா தெரியும் என் பக்கம் தான் இருக்குன்னு. ஆனால் வழக்கு நீண்ட காலமாக இழுத்துட்டு போகுது, என்ன பண்ணுறது தெரியல, வரக்கூடிய விஷயம் அது வராதனால குடும்பம் நடுத்தில் நிற்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா இந்த கால பைரவர்கிட்ட போயிட்டு, ஐயா இது உங்களுக்கு தெரியும், இதுதான் நடந்த விஷயம், ஆனால் இன்றைக்கி நான் பாதிக்கப்பட்டிருப்பேன், நீண்ட நெடிய காலமாக அந்த வழக்கு போகிறதுனால குடும்பம் நிற்குது, நீங்கள் எதாவது பார்த்து செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலே அவர்கிட்ட மனசார போயிட்டு செவிலி போட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு கொஞ்சம் பார்த்து செய்யுங்கன்னு சொல்லிட்டு ஒரு 3 வாரம் அல்லது 4 வாரம் உங்களுக்கு எந்த கிழமையோ, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நிலை இருக்கும், அவர்கிட்ட வேண்டிட்டு வாங்க. அந்த வழக்குலேருந்து உங்களுக்கு சாதகமான விஷயம் எவ்வளோ குயிக்காக வரும்னு சொல்லி நினைக்கிறாரோ அந்த குயிக்காக வர வச்சு கொடுத்துருவாரு. ஆனால் நியாயமான கோரிக்கைகிட்ட போய் நின்றுட்டீங்கன்னா அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்கள்கிட்ட நியாயம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த நியாயத்தோடு போயிட்டு கால பைரவர்கிட்ட போயிட்டு ஐயா அதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு போய் நின்றுட்டிங்கன்னா 100% செஞ்சு கொடுப்பார். இதில் மாட்டுக்கிறதுக்கு இடமே கிடையாது.
இந்த வழிபாடை வந்து நாங்களுமே கண்டிப்பா பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறோம். இது வந்து குறிப்பா இந்த ராசிக்காரங்க, இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு பைரவ வழிபாடு இன்னும் ஏற்றத்தை கொடுக்கும் அப்படி எதுவும் இருக்குங்களா?
இல்லை, ஆக்சுவலாக பைரவ பெருமான் வந்து 12 நட்சத்திரத்தில் பிறந்தவர், அது ரெண்டாவது விஷயம். இருந்தாலும் 27 நட்சத்திரமே அவர்கிட்ட அடக்கும், 12 ராசிகளும் அடக்கும், நவ கிரகங்களும் அடக்கும். ஆனால் ஒட்டுமொத்த சுரூபம் ருத்ரன் அவர். ஆனால் இவர்கிட்ட இப்படி அப்படிலாம் கிடையாது, எல்லா விஷயத்துக்குமே தன்மையாக வருவார். குறிப்பிட்டு இந்த மாதிரி எதிர்மறை சக்திகளுக்குன்னு ஒரு எப்பவுமே ஒரு வலிமை உண்டு இல்லையா? 1000 தான் இருந்தாலும் எதிர்மறை சக்திகள் எப்போ வேலை செய்யும்னா உங்களுக்கு கோச்சாரத்துலேயும் மற்ற விஷயத்துலேயும் நேரம் சரியில்லாதப்போ தான் எதிர்மறை சக்தி வந்து வேலை செய்யும். அப்போ அந்த சமயத்தில் இறைத்தன்மையோடு இருக்கக்கூடிய தன்மை நம்மளுக்கு வேணும். அப்போது நீங்கள் ரெகுலராகவே இந்த காலபைரவர் வழிபட்டு வந்தீங்கன்னா என்னதான் உங்களுக்கு கோச்சாரத்தில் எதிர்மறை சக்திகளை வந்து ஆக்டிவேஷன் ஆனாலும் கூட அடுத்த செகண்ட் அது காணாமல் போட செய்யக்கூடிய சக்தி காலபைரவர் உண்டு. அதனால் தொடர்ச்சியாகவே நீங்கள் பல துன்பங்கள் போகணும், வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகணுன்னா எல்லா சிவன் கோயிலும் இருக்காங்க, அரளிப்பூ செவ்வரளி எல்லா இடத்துலையும் ஈஸியாக கிடைக்குது, சாதாரணமாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். போகும்போது ஒரு அர்ச்சனை அவர் பேரில் பார்த்துக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போனீங்கன்னா உலகத்தையே காக்கக்கூடிய பகவான் உங்களை பாதுகாக்க மாட்டாரா? கண்டிப்பாக பாதுகாப்பார். நம்பிக்கையோடு வணங்கினார்.
இப்போ எங்களுக்கு இன்னொரு ஒரு என்ன டவுட் அப்படின்னா, நம்ம வந்து இந்த மாதிரி பைரவர் கோவிலுக்கு போயிட்டு வரோம் அப்படிங்கிறது ஒண்ணு. சிவாலயங்கள்ல இருக்கக்கூடிய பைரவர் அப்படின்னா கடைசியா வந்து அவரை வழிபடுறதுன்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்.
நவகிரகங்களை வணங்குறது சொல்லுவாங்க.
ம்
கடைசியா வந்து நவகிரகத்தை வணங்கணும் அப்படின்னு.
ம்.
அப்போ எங்களுக்கு வந்து நவகிரகத்தை வணங்கிட்டு பைரவரை வணங்கணுமா, இல்ல பைரவரை வணங்கிட்டு நவகிரகம்?
நவகிரகத்தை வணங்கிட்டு, ஐயா சிவன் சொத்து நான் எத்தனை போல நான் எல்லாத்தையும் வேண்டிட்டு வந்துட்டேன் பாருங்க ஐயா, நன்றி, என்னை நல்லபடியாக காப்பாற்றுங்க சொல்லி எப்போ யாருக்கு வணங்கிட்டு வரணும்? கால பைரவர் தான் கடைசியாக வாங்கணும். நவகிரகத்தை முடிச்சிடுறீங்க, கோயிலில் அமைதியாக உட்காந்துட்டு கோயிலை விட்டு வெளியே வரும்போது ஐயா பார்த்துக்கங்க. ஏன் அது அப்படி சொன்னாங்கன்னா, ஒரு காலத்தில் சிவன் சொத்தை நிறைய பேர் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க, நிறைய அபகரிச்சுட்டாங்க. சிவன் சொத்து குலநாசம் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் போகும்போது எது எடுத்துன்னு வரல, நான் இப்போ போகும்போது எது எடுத்துன்னு போகலப்பா கோயிலிருந்து அப்படின்னு அவர்கிட்ட போய் சொல்லிட்டு போனோம். யார்கிட்ட சொல்லிட்டு போனோம்? பைரவ பெருமாகிட்ட, ஐயா நான் எதுவும் எடுத்துன்னு போகலையா, நல்லபடியாக வந்து நல்லபடியாக கும்பிட்டு கொஞ்சம் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லிட்டு போனோம். ஏன்னா உங்களை வாட்ச் பண்ணுறது, அந்த ஒட்டுமொத்த விஷயத்தையும் வாட்ச் பண்ணுறது இவர் பொறுப்பு அவருக்கு தான். அந்த கோயிலில் அவர் தான் காக்கும் தெய்வம், எல்லா விஷயத்துக்கும் அவர் பொறுப்பாளி. போகும்போது அவர்கிட்ட சொல்லிட்டு போனோம், ஐயா நான் எதுவும் எடுத்துன்னு போகலையா, பிரசாதம் தான் எடுத்துன்னு போகிறேன், வேறு எதுவும் சிவன் கோயிலேருந்து நான் எடுத்துன்னு போகல அப்படின்னு நீங்கள் அவர்கிட்ட சொல்லிட்டு போனோம். அது வழிபாட்டு கோயில் வழிபாட்டு முறையில் ஒரு முறை. ஸ்பெசிஃபிக்காக நம்ம வேண்டுதல் வைக்குதுன்றது நான் ஏற்கனவே சொன்ன முறையில் தான் அவர் வேண்டுதல் வைக்கணும். ஆனால் நீங்கள் வழக்கமாக போய் சாமி கும்பிட்றீங்கன்னா அந்த கோயில் சிவன் கோயிலை முடிச்சுட்டு வரும்போது ஐயா நான் எதையும் எடுத்துன்னு போகலையா, பிரசாதம் மட்டும் தான் இருக்குன்னு சொல்லிட்டு இவர்கிட்ட சொல்லிட்டு தான் வரணும். அதான் முறை.
இப்போ எனக்கு வந்து பைரவர் கிட்ட தான் என்னுடைய வேண்டுதல் இருக்கு. நான் கோவிலுக்குள்ள போறேன், எனக்கு நேரம் ஆயிடுச்சுன்னு உள்ள போயிட்டு மூலவரையோ பார்க்காம நேரா வந்து பைரவர் வழிபாடு அப்படிங்கிறத நான் பண்ணலாமா?
இல்லை, முதல்ல கொடிமரத்தை மேக்சிமம் நீங்கள் பார்த்துட்டாவே பாதி விஷயம்.
ஆமா.
அதுக்கப்புறம் நந்தி பகவான்.
ம்.
முதல்ல கணபதி வணங்கணும். எது எப்படி இருந்தாலும் எந்த கோயிலுக்கு போனாலும் முதற் கடவுள் வந்து கணபதி தான். வந்துட்டேன்னு ஒரு என்ட்ரி அவர்கிட்ட போட்டுடணும். அதுக்கப்புறம் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிக்கிறேன், துவாரக பாலர்கள் இருக்காங்க, அவங்க கூட ஒரு என்ட்ரி போடணும். பெருமான தூரத்தை விட பார்த்துட்டு வரலாம், கிட்ட தான் போய் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் ஸ்பெசிஃபிக்காக விட்ட நேரம் இல்லைன்னா தாராளமாக மானசீகமாக ஒரு மன்னிப்பு கட்டிட்டு, ஐயா நேரம் இல்லை, உங்களை பார்க்க தான் வந்தேன், உங்ககிட்ட தான் எனக்கு கம்யூனிகேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலே ஆத்மாத்மா அவர்கிட்ட சொல்லிட்டு போனீங்கன்னா தெய்வங்களை முதல்ல தண்டிக்காது. கோயில் நேதி அப்படின்றது ஒரு நேதியாக இருந்தாலும் ஒரு சில நபர்களுக்கு ஒரு சில நேரத்தில் வந்து விதி விலக்கு உண்டு. அதனால் யாருமே பய பக்தின்னு சொல்லியிருப்பாங்க தெரியுங்களா? பயத்தோடு இறைவனை வணங்காதீங்க. இப்படி பண்ணிட்டு வரோம் அப்படி பண்ணிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களா ஒரு வளையத்தை ஏற்படுத்திக்காங்க. அந்த எந்த வளையமே கிடையாது. இறைவன் உங்களுக்குள்ளே இருக்காரு. அந்த தன்மையை கொடுக்குறதும் இறைவன் தான். ஆனால் அவர்கிட்ட வந்து உண்மையிலே ஆத்மார்த்தமாக இருங்க. இறைவன்கிட்ட பயத்தோடு அவர்கிட்ட அணுகாதீங்க. ஒரு ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணுங்க. எல்லா விஷயமும் நல்ல விஷயமும் நடக்கும்.
இப்போ சிவன் கோவில்ல இருந்து நாங்க வந்து வேற எந்த பொருளையும் எடுத்துட்டு போல, பிரசாதத்தை மட்டும்தான் எடுத்துட்டு போறோம் அப்படின்றத வந்து நம்ம பைரவர் கிட்ட சொல்லணும்னு சொன்னீங்க. இதே பர்பஸ்க்காக சிவனுக்கு பக்கத்துல இந்த வலது பக்கத்துல வந்து சண்டிகேஸ்வரர் வச்சிருப்பாங்க.
ஆமாம்,
மக்கள் வந்து போயிட்டு அவர் முன்னாடி நல்லா கை தட்டிட்டு ஓகே நம்மளோட வேண்டுதலை சொல்லுவாங்க.
சண்டிகேஸ்வரர் சிவனை நோக்கி தவம் இருக்கார், தவம் இருக்கார்.
ம்.
நீங்களும் அவர்கிட்ட மானசீகமாக உங்கள் விஷயத்தை சொல்லி, ஐயா தவம் இருக்கிறீங்க, எங்களுடைய கோரிக்கையாகவும் இறைவன்கிட்ட சொல்லுங்கன்னு நம்ம மானசீகமாக சொல்லிட்டு வரணும். நிறைய கோயிலில் பார்க்குறோம், 99.9% இப்படி சிட்டி கடிப்பாங்க, கை தட்டுவாங்க. நம்ம அவங்கள சொல்லி புரிய வைக்க முடியாது. யாரோ ஒருத்தர் எப்போ பண்ணிட்டுவாங்க. முதல்ல ஒரு கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு மக்களுக்கு சொல்கிறது, அதனுடைய பூர்வீகத்தை தெரிஞ்சுக்கங்க, வரலாறு செஞ்சு. சண்டிகேஸ்வரர் யாருன்னு நெட்டில் போட்டீங்கன்னா தெரிஞ்சிடும். அவர் என்ன தன்மை, என்ன பண்ணுறாருன்னு தெரிஞ்சுக்கணும். அவர்கிட்ட போயிட்டு அந்த மாதிரி பண்ணுறது வந்து உண்மை ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் எல்லாரும் நம்ம சொல்லி திருத்த முடியாதுல்ல. அவர்கிட்ட கைத்தட்டி வணங்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. அவர்கிட்ட உண்மையில கை தட்டுவாங்க போயிட்டு. கேட்டால் அவர் காது கேட்காது.
நந்தி காதுல போய் சொல்றது அவங்களுடைய தவத்தை அதை நம்ம கலைக்கிற மாதிரி தானே.
இல்லை, நந்தி காதில் சொல்லலாம் பிரார்த்தனை. அது வந்து காதில் சொல்கிறதுனா பலமாக சொல்கிறது இல்லை. நந்தி காதில் ஒரு விஷயத்தை ஓதணும் போது அமைதியாக ஆத்மாத்மாக போயிட்டு ஐயா இந்த மாதிரி விஷயம்னு சொல்லிட்டு நந்தி காதில் சொல்கிறது வழக்கம் காலகாலமாக உண்டு. பரிகார முறையில் முக்கியமானது. அதான் கைத்தட்டி தான் போய் கூப்பிடணும், சிட்டிக்கு போட்டு தான் அவர் வணங்கலாம் ஒன்றும் கிடையாது. அவர் இறைவனை நோக்கி சிவனை நோக்கி தவம் இருக்கார். நீங்கள் உங்களுடைய கோரிக்கை ஐயா எனக்காகவும் சேர்த்து அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் நின்று அவர்கிட்ட சொல்லிட்டு வரணும். இதுதான் உண்மை. அதை தாண்டி அவர்கிட்ட போய் கை தட்டுறது, சிட்டிக்கு போகிறதெல்லாம் வந்து உண்மையிலே ஏற்றக்கூடிய விஷயம் இல்லை. அது யாரோ பண்ணிட்டாங்க. ஆனால் எனக்கு முன்னாடி இந்த மாதிரி பல பேர் இந்த விஷயத்தை சொல்லிட்டு பதிவு பண்ணிட்டாங்க. ஆனாலும் எனக்கு தெரிஞ்சு மக்கள் அதை கேட்குற மாதிரி தெரியல. நம்ம போகிற இடத்துலாம் உண்மையிலே வெளிப்படையாக இன்றளவும் அதுதான் நடந்துருக்கு.
ஸோ வந்து ஒரு பைரவ வழிபாடு அப்படின்றது வந்து நமக்கு இறை வழிபாடு அப்படின்றது வந்து முக்கியம். அதே கூடவே வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான சப்போர்ட் வந்து அந்த வழிபாடு பண்ணும் அப்படின்ற மாதிரியான நிறைய அற்புதமான தகவல்களை வந்து எப்பவும் போல இப்போ கொடுத்துருக்கீங்க. ஸோ இதே போல அடுத்த ஒரு நிகழ்ச்சியில இன்னும் நிறைய தகவல்களை உங்ககிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்க ஆசைப்படுறோம். இந்த நேரத்துக்கும் உங்களுடைய நேர்காணலுக்கும் நன்றிகள் சார்.
நன்றி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
24 ஆண்டுகள் 24 மணி நேர சேவையில் Fasttrack taxi app download செய்து ₹50 டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
SA College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.